திருப்பூர் மாவட்டம் பல்லோடவட்டம் சாமலாபுரம் பேராட்சியினுடைய தலைவர் விநாயகா பழனிசாமி அதாவது கடந்த முப்பதாம் தேதி நடந்த மீட்டிங்கில் வந்து குறிப்பிட்ட ஒரு அதாவது மகாலட்சுமி பாலச்சந்தர் அப்படிங்கிற ஒரு மகாலட்சுமி தான் அவங்க வந்து ஒன்பதாவது கவுன்சிலர் அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து இதுவரைக்கும் வந்து ஏராளமான நிதி வந்திருக்குது அந்த நிதியில் வந்து எந்த வேலையுமே நாங்கள் வந்து பஞ்சாயத்து செய்யலை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்பாண்டமான வழியை வந்து முழு பூசி முறையிற சோகத்தில் மறைச்ச மாதிரி ஒரு தவறான நிலையில் வந்து செய்தி சார்க்கு பதிவிட்டிருக்கிறாரு எங்கள் மாண்புமுக தமிழக முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியில் ஏராளமான நிதிகள் கொடுத்துருக்குறாங்க ஏராளமான நிதிகள் நாங்கள் வந்து எல்லா வால்லேயும் வேலை செஞ்சுருக்கறதுனால ஆனால் அதை வந்து ஒன்றுமே வேலை செய்கிறீங்கிற மாதிரியுமே குறிப்பாக பார்த்தேன் அப்படி வாரில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு லட்சத்து ஐம்பதனாயிரம் ரூபாய் நாங்கள் வந்து வேலை செஞ்சுருக்கறோம் கொஞ்சம் நிலவையும் அதில் ஆனால் அப்பாட்டமாக என்ன சொல்றாருன்னா என்னுடைய வார்டில் வந்து வேறு ஐம்பத்தி ரெண்டாயிரத்து தான் வந்து வந்து செலவு பண்ணியிருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாரு இதில் பார்த்தீங்கன்னா புள்ளி ஓர கனெக்ட் சொன்னோம்னா ஒன்றாவது வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே எண்பது லட்சம் ரூபா வந்து நில்வரைக்கு வேலை செஞ்சுருக்கிறோம் அதே மாதிரி ரெண்டாவது வேலைல பார்த்தீங்கன்னாக்கா பத்தொம்பது லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா வேலை பார்த்துருக்குறோம் மூணாவது வேளில் பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி இருபநாயிரரூவா வேலை பார்த்துருக்குறோம் நாலாவது வேலையில் அறுபத்தையாயிரத்தி பத்தாயிரரூவா வேலை பார்த்துருக்குறோம் அஞ்சாவது வேலை குறிப்பாக பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு கோடி அறுபத்தெட்டு லட்சத்தி எண்பதாயிரரூவா வேலை செஞ்சுருக்குறோம் ஆறாவது வேளில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு லட்சத்தி முப்பத்தாயிரரூவா வேலை பார்த்துருக்குறோம் ஏழாவது வேறுல ஒரு கோடி இருபத்தேழு லட்சத்தி இருபத்தோராயூவா வேலை பார்த்துருக்குறோம் எட்டாவது வரல பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரூவா வேலை பார்த்துக்கிறோம் ஒன்பதாவது வேர்ல அதே மாதிரி அறுபத்தி மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா பத்தாவது வரில் பாத்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் ரூபா பதினொன்றாவது வரில் பார்த்தீங்கன்னா எழுபத்திரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா பன்னெண்டாவது வாரில் பாத்தீங்கன்னாக்கா இருபத்தஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா பதிமூணாவது வரல நாற்பத்தி மூணு லட்சத்தி பதினாறாயிரத்தி நூற்றி இருபது ரூபா பதினாலாவது வரல பார்த்திங்கன்னா நாற்பத்தொரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபா பதினஞ்சாவது பாத்தீங்கன்னா ஒரு கோடி அறுபத்தி மூணு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபா இப்போ அந்த டோட்டலாக பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து பன்னெண்டு கோடி தொண்ணூறு லட்ச ரூபாய் வந்து நம்ம செலவு பண்ணியிருந்தோம் இதுவோக வந்து நிலவியிருக்கக்கூடிய வேலை அதாவது வரக்கூடிய இருபதாம் தேதி பார்த்திங்கன்னா ஒன்று கோடி எண்பத்தி மூணு லட்ச ரூபாய் எனக்கு ஒதுக்கி கொடுத்துருக்காங்க அந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இது பார்த்திங்கன்னு சொன்னீங்கன்னா இதுவும் ஃபான்சர் பார்த்தீங்கன்னா வடலார் ஸ்கூல் சொல்லி எனக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபாயில் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து ஃபான்சர் முடிச்சு நான் வேலை செஞ்சுருக்கிறேன் இதுவோ பார்த்தீங்கன்னா நம்ம மூணு நிழல் கொடை கிட்டத்தட்ட ஒரு மூன்று லட்ச ரூபாய் மதிப்பெண் வந்து மூணு நிழல் முறைகளில் வந்து பான்சர் முடிச்சு செஞ்சு வச்சுருக்கிறோம் அழகா நல்லவனையா நவத்திருக்கக்கூடிய பேராட்சியில் வந்து அந்த பாலச்சந்திர வந்து தவறுதான் பஞ்சாயத்துல வந்து நிதி ஒதுக்கியுமே வந்து எந்த வேலையுமே செய்யல அப்படின்னு சொல்லி சொல்றதுங்கிறது ரொம்ப மாணவ வேலை நினைக்கிறது திராவிட ஆட்சியிலே ஆட்சிகளே தமிழக முதலமைச்சர் அவர்களும் துறை சார்ந்த அமைச்சரவர்களும் அதே போல அமைச்சர்கள் பொறுப்பு அமைச்சர்கள் அவர்களும் எங்களுக்கு நிதிகள் கொடுத்திருக்கிறாங்க அந்த நிதியை முறையாக தாமநபுரம் பேரூரில் நான் பயன்படுத்தி இருக்கிறேன் இது தவறான பதிவு என்பதற்காகத்தான் அந்த பதவியில் சொல்ல வேண்டிய அட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க சொல்லக்கூடியாங்கன்னா அவங்க வந்து ஒரு முழு பூசிக்காய் சோதனை வரைக்கும் போது ரொம்ப சங்கடமா இருக்குங்க அந்த வகையில்தான் இது வந்து ஒரு தவறான பதிவு கிடையாது அவர் சொன்ன பதிலுக்காக ஒரு விவரங்கள் மக்களுக்கு தெரியும்னு மக்கள் என்ன நினைப்பாங்க அப்ப வந்து நிதி நிறைய வந்து இருக்குது எக்கச்சக்கமா நிதி வாங்கிட்டு தலைவர் எடுத்துட்டார் அப்படிங்கிற மாதிரி தவறான அந்த நிதி அந்த தகவல் செய்திகள் போயிடக்கூடாது எங்களுடைய அரசு திராவிட மாடல் கெட்ட பேர் வந்துடக்கூடாது என்ற ஒரே அடிப்படையில தான் வந்து இந்த பதிவை உங்களிடத்துல நான் தருகிறேன் என்பதை என் நோய் தெரிந்து கொள்கிறேன் சொன்னீங்கன்னா என்னுடைய ஏதாவது அவங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழ்ச்சிகளுக்கு கூட எனக்கு ஆகாதவர்கள் அந்த மாதிரி கோயில்கள் தான் அந்த மாதிரி சொல்கிறாங்க எல்லாரும் அவங்க சொல்வதில்லை ஒரு வேலை அவங்களோட வாழ்வதை ஒதுக்கி இருந்தோம் குறிப்பாக யார் சொன்னாங்களோ அவங்க வந்து அதிகமாக சொல்ல கிடந்த ரெண்டு கோடி செலவாக கொடுக்கப்படும் ஒவ்வொரு வாடகம் அவங்க அதிகமாக கேட்குறோம் வந்து வேலை பொறுத்து தான் உங்களுக்கு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க சில வாடகை சிலபாடையில் இருந்து வாரத்தில் பெயர் வாடகில் இருக்குது சில பாடல்கள் நிதிகள் எங்களுக்கு தேவைப்படுது எடைவருங்கள் நிதி ஆலைங்களுக்கு வகுத்து வருவதாக சொல்லியிருக்கிறாங்க மேக்சிமம் வந்து எல்லா வேலையும் முடிச்சுடுவோம் அவசரப்பட்டு வந்து என்னன்னா ஒரு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் வந்து ஆனால் இருபது லட்சம் எண்பது லட்சம் வேலை செஞ்ச இடத்துல வந்து இதுவே ஐம்பத்தி ரெண்டாயிரம் தான் வேலை செஞ்சுன்னு சொல்லும்போது அந்த இடத்துல சங்கரமாக இருக்குது அவர் சொல்லக்கூடிய வாதமும் வார்த்தை ஏகப்பட்ட நிதிகள் வந்ததை வந்து செய்யவே இல்லைன்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து நாங்கள் தான் கஷ்டமாக இருக்குங்கிற கேட்டேன் இது மக்களுக்கு தெரியணுங்கிறத அந்த பதவி வந்து மக்களுக்கு தெரியணுங்கிறதா எங்களுடைய அரசலை எங்களுக்கு நிதி கொடுத்துருக்காங்க இன்னும் கொடுப்பாங்க அதுக்கு மக்களுக்கான அரசு இது மக்களுக்கான வேலைகளை நல்லா செய்வோங்கிறதோடு அந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அதேபோல் தாமலபுரம் பேரட்சியும் சிறப்பான முறையில் இந்த தமிழக அரசுக்கு திராவிட மாடல் அரசுக்கு மக்களுக்கான வேலை செய்யும் அம்மாவுதான் நான் சாதாரணமாக காலையில் அஞ்சு மணிக்கு சைக்கிள் எடுத்துன்னு சொன்னேன்னா மொத்தம் இருக்கக்கூடிய பத்து வார்டுக்குமே அஞ்சுலேருந்து ஏழரை மணி வரைக்கும் சைக்கிள் தான் அனைத்து வார்டுகளுக்குமே போய் மக்களுடைய பணிகளை தேடி பார்த்து கண்டுபிடிச்சு தான் பார்க்கறது மக்கள் என்னை தேடி வர அளவுக்கு நான் வச்சுக்கிறது இல்லை நான் மக்களை தேடி போகக்கூடிய அரசு எங்கள் அரசு சொல்கிற மாதிரி மக்களை தேடி மருத்துவங்கிற மாதிரி மக்களை தேடி பஞ்சாயத்துக்கிற கரையில் தான் நான் வந்து இன்னைக்கு வரைக்கிறது ஏறத்தால ஒரு ஆண்டு காலம் முழுமையாக நான் வந்து அனைத்து ஊர்களுக்குமே வந்து சைக்கிளில் தான் போய் மக்களை சந்திச்சது அதுக்கு உண்டான ஆதாரங்கள் இருக்கு மக்களை கேட்டால சொல்லிடுவாங்க சாமலபுரம் குறிச்சி தலைவர் சைக்கிள் எங்க வேணாலும் பார்க்கலாம் பத்து வார்டுக்குள்ள எந்த இடத்துல வேணாலும் இல்லை காலையில அஞ்சு மணிலேருந்து ஒரு ஏழரை மணி வரைக்கும் முழுமையாக வந்து பத்து ஊருக்கும் என்னுடைய சாமியிடமே சைக்கிள் தான் அந்த இரண்டு மணி நேரம் மக்களை சந்திப்பதற்காகவே சென்று கொண்டிருக்கேனுங்கிறத நான் பொறுப்பேற்ற காலத்திலிருந்து இன்று இன்று வரைக்கும்